அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 100 ஆண்டுக்கு அப்புறம் மகாலய அமாவாசை நிகழப்போகிறதுங்க. அதாவது சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது, அதுவும் மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தனித்துவம் வாய்ந்தது, மகிமை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், விரத வழிபாடுகள், தான தர்மங்கள், தர்ப்பணங்கள், இவை அனைத்துமே பல்வேறு பலன்களை நமக்கு உடனுக்குடன் தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை வருகின்ற மகாலய அமாவாசை தினத்தன்று நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓராண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுக்காதவங்க இந்த ஒரு நாளில் தர்ப்பணம் கொடுத்தால் எவ்வித பலனை பெற முடியும், இந்த பலனை பெற நாம் எப்படி முறையாக எளிமையாக வழிபாடு தான தர்மங்களை முன்னோர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடம் முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தவறி இருந்தாலும் மகாலயபட்சத்தின் 15 நாட்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதோ அல்லது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதோ வழிபாட்டில் பித்ருதோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பித்ருபட்சத்தின் 15 நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைக்க முடியாதவர்கள் பித்ருபட்சத்தின் நிறைவாக வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால பித்ருக்களின் ஆசையை பெற முடியும். பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருக்கும் இந்த 15 நாட்களும் பித்ருக்களை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். மகாலய அமாவாசை அன்று சில குறிப்பிட்ட முறையில் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்களை வழிபடுவதால பித்ரு தோஷத்துல இருந்து வழிபடுவது மட்டுமின்றி ஓராண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலனும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மகாலய அமாவாசையுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தராயண காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசை, தட்சாயன காலத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை தவிர புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக உயர்வானதாக சொல்லப்படுது. காரணம், இந்த ஒரு அமாவாசையில் மட்டும்தான் பித்ரு லோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடைய நம்முடனேயே தங்கி இருந்து நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதே போல எப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தையும் பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததும் இந்த மகாலய அமாவாசை தான். அதனால தான் வருடத்துல எந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட தவறி இருந்தாலும் மகாலய அமாவாசை அன்று விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தா ஓராண்டு முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய அமாவாசையில நாம விரதம் இருந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு தான தர்மங்களை தர்ப்பணங்களை மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மகாலய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் அதை தணித்து அவர்களின் மனதை குளிர வைத்து ஆசை பெறுவதற்கான முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை செய்யறதுனால பித்ருக்கள் நாம செய்யக்கூடிய வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு ஓராண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கள் வழிபாட்டினை செய்த பலனும் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பலன்களை நாமும் பெறுவதற்கு மகாலய அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். மகாலய அமாவாசை அன்று நாம தர்ப்பணம் எவ்வாறு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மகாலய அமாவாசை அன்று பித்ருக்களின் முழு ஆசிகளையும் பெறுவதற்கு நாம ஆற்றங்கரை அப்படி இல்லைன்னா கடற்கரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்புக்குரியது. அப்படி இல்லாதவங்க குளக்கரை என்பது தேங்குகின்ற தண்ணீராகும். ஆனால் ஆறு மற்றும் கடல் நீர் என்பது நகரக்கூடியது. இதனால் இவைகளில் நீராடி அவற்றின் கரையில பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்புக்குரியது. அதே போல ஆற்றங்கரையில மீன்கள் இருந்தால் அவற்றிற்கு பொறி வாங்கி போடுவது மிகவும் சிறப்புக்குரியது. பித்ருக்கள் மீன்களின் வடிவில் இருப்பதாக சொல்லப்படுது. அதனால ஆறு, குளம் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொரிய உணவாக அளிப்பது சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு மகாலய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை உத்திரம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. உத்திரம் சூரியனுக்குரிய நட்சத்திரமாகும். சூரிய பகவானே பித்ரு காரியங்களுக்குரிய பலன்களை தரக்கூடியவர் அப்படிங்கிறதுனால காலை சூரிய உதயத்திற்கு பிறகு 9:30 மணிக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து முடித்து விடுவது சிறப்புக்குரியது. அதற்கு பிறகு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, 2 மஞ்சள் வாழைப்பழம், சிறிது வெல்லம் ஆகியவற்றை தானமாக அளிக்க வேண்டும். பிறகு பசுமாட்டின் பின்புறம் தொட்டு வணங்கி விட்டு வீட்டிற்கு வரவேண்டியது முக்கியம்.
இந்த மகாலய அமாவாசை அன்று நாம் மறந்தும் செய்துவிடக்கூடாத சில விஷயங்கள், இதை மட்டும் நாம் செய்யவே மறந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் காலையில் 11:30 மணி முதல் 12 வரையிலான நேரத்திற்குள் பித்ருக்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை இலை போட்டு பரிமாறி தீபாராதனை காட்டி படைக்க வேண்டும். பிறகு முதல்ல காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு யாராவது இயலாத நிலையில் இருப்பவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். இதில் காகம் இயலாதவர்கள் ஆகிய இருவருமே சனி பகவானை குறிக்கக்கூடியதாகும். இவர்கள் இருவருக்கும் உணவளிக்கிறதுனால கர்மகாரகனான சனி பகவானும் நம்முடைய பித்ருக்களும் மனம் மகிழ்வாங்க. அதனால அவர்கள் இருவருமே உணவு அளித்த பிறகு மூன்றாவதாக நாம உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இந்த முறை மகாலய அமாவாசை சன்று சடங்குகளை செய்தால் ஒரு ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலயபட்ச அமாவாசை அன்று பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாகவும் கருதப்படுறதுனால இந்த நாளில் நாம் அநேகமாக பார்க்கும் பொழுது மகாலய அமாவாசை தினத்தன்று நம்மளுடைய பித்ருக்களை நினைவு கூர்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வழிபாட்டை நாம் எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தான தர்மங்களை மேற்கொண்டு பித்ருக்களுக்கு ஒவ்வொருவரும் பார்த்தீங்க அப்படின்னா சடங்குகளை செய்வாங்க. அவங்களுக்கு தான தர்மங்களை மேற்கொள்வாங்க, சிரார்த்தம் கொடுப்பாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க, வழிபாடுகளை மேற்கொள்வாங்க. ஆனால் ஒவ்வொரு மாதமும் முடியாதவர்கள் வருடத்திற்கு வரக்கூடிய இந்த ஒரு நாளாவது நாம் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித துயரங்களையும் நீக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று பார்க்கும் பொழுது நாம் எவ்வாறு சடங்குகளை மேற்கொள்ளலாம், பித்ருவுடன் தொடர்புடைய சடங்குகளையும் தொடங்குவதற்கு முன்பாக நாம் அதிகாலையில் எழுந்து குளித்து விட வேண்டியது அவசியம். வீட்டையும் வீட்டில் பூஜை அறையையும் சுத்தம் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. குடும்பத்தின் ஆண் ஆண் பிள்ளைகள் வீட்டிற்கு அழைக்க, ஆண் பிராமணர்கள் பிள்ளைகள் வீட்டிற்கு அழைப்பாங்க. பெண்கள் பிராமண போஜகர்களுக்கு பல்வேறு சாத்வீக உணவுகளை தயார் செய்வாங்க. பிராமணர்கள் வீட்டிற்கு வந்ததும் குடும்பத்தினுடைய ஆண் உறுப்பினர்கள் பிராமணர் அல்லது பூசாரி உதவியுடன் தர்ப்பணம் செய்வாங்க. பெண்கள் அவர்களுக்கு உணவு மற்றும் இனிப்புகளை வழங்குவாங்க மற்றும் அவர்கள் தங்கள் பித்ருவுக்கு உணவளிப்பதாகவே நம்புவாங்க. பெண்கள் அவர்களுக்கு உணவுகளை அளிக்கும் பொழுது அவர்கள் பட்டினியுடன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி உணவுகளை சமைக்கும் பொழுதும் பெண்கள் பட்டினியோடு சமைக்கக்கூடாது. காலையில் ஏதேனும் உணவுகளை உண்ட பிறகே அவர்கள் சமையலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் பிராமணர்களின் கால்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கி அவர்களுக்கு விடைபெறுகிறார்கள். இந்த நிகழ்வுகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய ஒன்று. இதுபோல் நாம் நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம்.